ஜெகத்குருவே சரணம். mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுக்கு ஆத்மார்த்தமான நன்றிகளையும் வணக்கங்களையும் அவருடைய பொற்பாத சுவடுகளில் கண்ணீர் துளிகளாக பணிவுடன் சமர்ப்பிக்கின்றேன். நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் குருராஜருடைய பரிபூரண அருள் ஆசிகளுடன் இகபர சுகம் ஆனந்தம் அனைத்தும் பெற்று ஆனந்த நல்வாழ்வு பெற வேண்டும் என்பதனையே பிரார்த்தனைகளாக அவருடைய பாதங்களில் பணிவுடன் சமர்ப்பிக்கின்றோம். அதோடு மட்டும் இல்லாமல் நம்முடைய gururajar வணங்கிய ஆஞ்சநேய பகவானுடைய பாதுகாப்பும் அவர் வணங்கிய கிருஷ்ண பரமாத்மாவினுடைய ஒரு வழிகாட்டலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் இருந்து மிகப்பெரிய மேன்மையான நிகழ்வுகளை உங்களுடைய வாழ்வில் நித்தமும் அரங்கேற்றி தர வேண்டும் என்பதனையே பிரார்த்தனைகளாக மீண்டும் மீண்டும் குருராஜருடைய பொற்பாத கமலங்களில் பணிவுடன் சமர்ப்பிக்கின்றோம். அவர்கிட்ட தாங்க கேட்கணும், எதனா வேணும், எதனா நடக்கணும், எதனா செய்யணும். மனிதனுடைய அறிவுக்கு உட்பட்டு அவன் அறிவுக்கு உட்பட்டு செயல்பட முடியாத எத்தனையோ நிகழ்வுகள் இந்த உலகில் சுற்றி இருக்கிறது. இதுதான் அதுதான்லாம் சொல்ல முடியாது. எல்லாமே எல்லாராலையும் கண்டிப்பாக பண்ணிட முடியாது. சில நிகழ்வுகள் மனித சக்திக்கும் மனித சிந்தனைக்கும் அப்பாற்பட்டு நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அந்த மாதிரி நிகழ்வுகள் எல்லாம் நடக்கணும் அப்படின்னா குருராஜருடைய அனுகிரகம், குருவினுடைய அனுகிரகம் நிச்சயமா இருக்கணும். இருந்ததுன்னா நிச்சயமா எல்லாமே நல்லபடியா நடந்துடும். நாம அவர்கிட்ட செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், அந்த சரணாகதி பக்தி. ஒரு நம்பிக்கையோடு சேர்ந்த சரணாகதி பக்தி அவர்கிட்ட நம்ம தொடர்ந்து பிரார்த்திக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய நடப்பு அப்படிங்கிறத அற்புதமாக நடத்தி தருவார். ஒரு சின்ன பையன் என்ன பண்றான், அவனுக்கு அவன் வீட்டில் வந்து ஒரு அறை உண்டு. அவங்களுடைய வீட்டில் அந்த அறையில ஒரு 4 மெழுகுவர்த்திகள் ஏற்றி வச்சிடறான். 4 மெழுகுவர்த்தியில் ஏற்றி வச்சுட்டு அந்த ரூம் லாக் பண்ணிட்டு வெளியே வந்துடுறான். அவனுக்கு ஏதோ ஒரு விளையாட்டு அந்த மெழுகுவர்த்தி ஏற்றி வைக்கிறதுல. கொஞ்ச நேரம் பொறுத்து நான் போய் பார்க்க போகிறேன், எவ்வளவு நேரம் இதெல்லாம் எரிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு வெளியில் வந்துடுறான். அந்த 4 மெழுகுவர்த்தியும் உள்ளே எரிஞ்சிட்டே இருக்கு. ஃபஸ்ட்டு ஒரு மெழுகுவர்த்தி என்ன பண்ணுது, நான் தான் அமைதி பேசுது. மற்ற 3 மெழுகுவர்த்திகளோட அந்த ஒரு மெழுகுவர்த்தி பேசுது, நான் தான் அமைதி. இங்கே யார் அமைதியாக இருக்காங்க? எல்லாருக்கும் ஒரே ஆதங்கம், அவசரம். இது நடக்கணும், அது நடக்கணும், இது நடக்கணும், இது எப்படி ஆகிடும், அது அப்படி ஆகிடும், இது நடக்குமா நடக்காதா, இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன ஆகுது, ஏகப்பட்ட சிந்தனை, ஏகப்பட்ட கூச்சல், ஏகப்பட்ட குழப்பத்தோட அமைதியே இல்லாமல் எல்லாம் இருக்காங்க. நான் இங்கே இருக்க தயார் இல்லை, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமைதி அப்படிங்கிற மெழுகுவர்த்தி அணைஞ்சு போகுது. அதுக்கு அடுத்தபடியாக இன்னொரு மெழுகுவர்த்தி பார்க்குது, நான் தான் அறிவு அப்படின்து. இங்கே யார் அறிவார்த்தமாக நடந்துக்கிறாங்க? எல்லாருமே பார்த்தோம்னா பேராசையோட இது கிடைக்குமா அது கிடைக்குமான்னு பார்த்துட்டு யாருக்கு என்ன பண்ணணும், 4 பேருக்கு நல்லது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பேசிக்கான அந்த அடிப்படை அறிவு கூட இல்லாம எப்படி வாழணும்னு தெரியாம தகாத செயலில் ஈடுபட்டு தகாத செயல்களை செஞ்சு அவருடைய உடம்பையும் கெடுத்துட்டு மனசையும் கெடுத்துட்டு போகாத பாதையிலெல்லாம் போய் வாழ்க்கையை சீரழித்து சின்ன பின்னமாக்கிடுறாங்க. நானும் இங்கே இருக்க தயார் இல்லைப்பா, நானும் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிவு அப்படிங்கிற மெழுகுவத்தி அதுவும் அணைஞ்சு போகுது. அதுக்கு அடுத்தபடியாக இன்னொரு மெழுகுவத்தி பார்க்குது. பார்த்துட்டு நான் தான் அன்பு அப்படின்து. இங்கே யாருக்கிட்ட அன்பு இருக்குங்க? அன்பும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. எல்லாம் வந்து பர்பசிவ் ஃப்ரெண்ட்ஷிப்பு, பர்பசிவ் ரிலேஷன்ஷிப். இவங்க கிட்ட சிரிச்சா இது கிடைக்குமா, அவங்க கிட்ட இது பேசினா அது கிடைக்குமா, அவங்களுக்கு வணக்கம் போட்டா இது பண்ண முடியுமா அப்படின்ட்டு இந்த அன்புன்றது மறைஞ்சு போய் வெறும் நடிப்பு மட்டுமே நடந்துட்டு இருக்கக்கூடிய நாடகமா மாறி போச்சு இந்த வாழ்க்கை. உண்மையான அந்த அன்புன்றது யாருக்கிட்டையுமே கிடையாது. ஒரு சின்ன சாதாரண உயிரினத்துக்கிட்ட கூட அன்பு செலுத்த மாட்டேன்றாங்க. சகோதரன் கிட்ட அன்பு இல்லை, சகோதரி கிட்ட அன்பு இல்லை, ஏன் பெத்த தாய் கிட்ட கூட தந்தை கிட்ட கூட இந்த காலத்துல அன்பு செலுத்துறதுக்கு அவர்கள் பெற்ற மகனோ மகளோ கூட தயங்குறாங்க. ஏதாவது சொத்து இருக்கா, ஏதாவது ஒன்று இருக்கா, ஏதாவது ஆதாயம் இருக்கா அப்படின்னா அவங்க சொல்லக்கூடிய வணக்கங்கள், அவர்கள் செய்யக்கூடிய அந்த பணிவுகளுக்கு அளவே இல்லை. அன்பே காணாம போச்சு, நானும் இங்க இருக்க தயாரா இல்லை, நானும் கிளம்புறேன்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அன்பும் மறைஞ்சு போகுது. 3 பேரும் அணைந்து விட்டார்கள். இந்த பையன் வெளில போனான் பாருங்க, கதவை சாத்திட்டு. திடீர்னு பவர் கட் ஆயிடுது. பவர் கட் ஆனோடனே அடடா பவர் கட் ஆகி போச்சு, உள்ள மெழுகுவத்தி இதான் இருக்கே, நமக்கு வெளிச்சத்துக்கு இருக்கே, நமக்கு என்ன பிரச்சனை இருக்கு, உள்ள போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த அறையின் கதவை திறந்து உள்ளே வருகிறான். உள்ள வந்து பார்த்தா 3 மெழுகுவத்தி அணைஞ்சிட்டு இருக்கு. பார்த்த உடனே அழறான் அவன். ஐயோ 3 மெழுகுவத்தி அணைஞ்சு போச்சே, ஐயோ போச்சே போச்சே, நான் ஏற்றி வச்சிருந்தேனே, இப்போ நான் தீப்பெட்டி எங்கே தேடுவேன், இதை என்ன பண்ணுவேன் அதை பண்ணுவேன்னு சொல்லிட்டு அழறான். அப்ப அந்த இன்னொரு மெழுகுவத்தி, அந்த மெழுகுவத்தி அவனை கூப்பிடுது, டேய் அப்படின்னு, தம்பி அப்படின்னு சொல்லுது. மெழுகுவத்தி பேசுதா என்ன அப்படின்னு கேட்குறான். என்ன நீ மறந்துட்டியே, நான் தானே நம்பிக்கை, வா அப்படின்னு. நம்பிக்கையா, நான் இருக்கும்போது நீ ஏன் பயப்படுற, நம்பிக்கை நான் இருக்கேன்ல, என்னை எடுத்துக்க, என்னை வச்சு மற்ற 3 பேரையும் நீ ஏற்றி விடு. அந்த 3 பேர் யார் யார் சொல்லு அப்படின்னு கேட்குது. அவன் சொல்றான், முதல்ல இருக்கிறது அமைதி, அடுத்து இருக்கிறது அறிவு, அடுத்து இருக்கிறது அன்பு. உன்னை வச்சா அந்த 3 பேரை கொண்டு வந்துடலாமான்னு 100% நீ எடுத்துன்னு வந்துடலாம், என்னை எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னோடனே இந்த பையன் அந்த நம்பிக்கை அப்படிங்கிற அந்த மெழுகுவத்தி எடுத்துட்டு போயிட்டு மற்ற 3ஐயும் ஏற்றி வெளிச்சமாக்கி விடுகிறான்.
இதுதாங்க வேணுங்க. நம்பிக்கை அப்படின்னு ஒன்று இருந்தா போதும், உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு எதெல்லாம் வேண்டுமோ அதெல்லாம் வந்து சேர்ந்து விடும். gururajar போன்ற மகான்கள் மீது நீங்கள் வைக்கக்கூடிய நம்பிக்கை அப்படின்னு ஒன்று இருக்கு பாருங்க. அந்த நம்பிக்கை உங்களுக்கு சகலத்தையும் பெற்றுத்தரும். ராயரே, நான் இந்த வாழ்க்கை பிறப்பெடுத்து விட்டேன், இந்த உலகத்துல பிறந்துட்டேன், எந்த ரூட் போறதுன்னு தெரியல ராயரே. பலதரப்பட்ட வழிகள் இந்த இடத்துல இருக்கு, எத்தனையோ பாதைகள் இருக்கு. முன்னாடி அப்படி போனோம் இது நல்லா இருக்கும், இப்படி வான்றான். இல்லை இப்படி இருந்தாதான் நல்லா இருக்குன்னு இன்னொருத்தன் சொல்றான். இன்னொருத்தன் இப்படி போகவே கூடாதுப்பா, இதுதான்ப்பா கரெக்டுன்றான். இன்னொருத்தன் என்ன சொல்றான், இப்படிதான் இருக்கணும், உனக்கு வாழ தெரியாதனா இருக்கேன்னு சொல்றான். எந்த பாதையை நான் தேர்ந்தெடுப்பது என்பது துளி கூட எனக்கு தெரியல rayaru. எனக்கு அருள் கூர்ந்து குருவாக தெய்வமாக இருந்து நீங்க அனுகிரகம் பண்ணி எனக்கு அந்த நல்ல வழியை காமிக்கணும் rayaru அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நாம நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய்யும் போது, இதுதாங்க முக்கியம். அந்த பரிபூரண நம்பிக்கை, அதுதான் நாம அதனோட அடுத்த வருஷம்னா சரணாகதி அப்படின்னு எடுத்துட்டு போறோம். அந்த நம்பிக்கையின் அஸ்திவாரத்திலே எழுகின்ற அந்த சரணாகதி பக்தியோடு நாம் குருராஜனிடம் நம்முடைய ஆத்மார்த்தமான பரிபூரண பிரார்த்தனையை செலுத்தும் பொழுது உங்களுக்கு என்ன எப்போ வேணும் அப்படிங்கிறத அந்த கருணாமூர்த்தி குருசார்வ பௌமர் கண்டிப்பாக வழி நடத்தி கொடுத்து விடுவார். நாம் வைக்க வேண்டியது அவர்கிட்ட நம்பிக்கை தான். நீங்க mantralayam போனீங்கன்னா நம்ம சொல்றோம் பாருங்க, ஸ்ரீராம ஆஞ்சநேய கிருஷ்ண ஹயக்ரீவ லக்ஷ்மி நரசிம்மாய நமக அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுங்க. ராயரை நம்ம எப்ப பிரார்த்தனை பண்ணும்பொழுதும் இந்த ஒரு ஸ்லோகத்தை நினைவில் வைத்துக்கணும். என்னன்னா ஒண்ணும் இல்லை, அவருடைய உபாசனை மூர்த்திகளான ஸ்ரீராமர், ஆஞ்சநேயர், கிருஷ்ணர், ஹயக்ரீவர், லக்ஷ்மி நரசிம்மர் அவர்களுக்கும் ஒரு நமஸ்காரம் பண்ணும்போது குருராஜருடைய அருள் அனுகிரகம் ஆசிகள் அப்படிங்கிறது இன்னும் வந்து சிறப்பான வகையில வந்து நமக்கு வழிநடத்தி கொண்டே இருக்கும். ஏன்னா இவர் வந்து அவர்களிடம்தான் கேட்டு நமக்கு தேவையானவர்களை பெற்று தருகிறார் gururajar. அவரோட ரெக்கமெண்டோட தெய்வத்தின் சன்னதியை அணுகுவது. mantralayamல பார்த்தீங்கன்னா குருராஜருக்கு எதிரில் பார்த்தீங்கன்னா நேர் எதிராக ஆஞ்சநேய சுவாமிகளுடைய அந்த திருவுருவச் சிலை இருக்கும். பார்த்தீங்கன்னா போயிருந்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, போயிருப்பீங்க நிறைய பேர். ஆஞ்சநேய பகவான் gururajar அமர்ந்திருக்கக்கூடிய அந்த பிருந்தாவனத்திற்கு சுற்றிலும் அந்த வளாகத்தில் அவருடைய அருட்பிரவாகம் நிறைந்திருக்கிறது. mantralayத்துல பார்த்தீங்கன்னா அவருடைய பக்தன் ஒரு இடத்துல யோக நித்திரையில் அமர்ந்திருக்கிறார், அமர்ந்து தியானித்து கொண்டிருக்கிறார். அவருக்கு பாதுகாப்பு கவசமாக இந்த இடத்தில் நான் தொடர்ந்து இருந்து கொண்டிருப்பேன் அப்படிங்கிறதை உணர்த்தக்கூடிய வகையிலே ஆஞ்சநேய பகவானுடைய அந்த திருவுருவச் சிலை அங்க இருந்து பாதுகாப்பதாக அந்த இடத்தில் நாம் உணரப்படலாம்.
ஆமாங்க, என்னுடைய பக்தன் யோக நித்திரையில் ஜீவ பிருந்தாவன பிரவேசம் செய்து இந்த இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறான், அவருக்கு எந்நேரமும் நான் பாதுகாப்பாக இருப்பேன் அப்படின்னுட்டு ஆஞ்சநேய பகவான் mantralaya மண்ணிலே குருராஜருக்கு நேரெதிராக வீற்றிருப்பது போல இருக்கும். அந்த இடத்தை சுற்றி ஒரு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு கவசமாக ஆஞ்சநேய பகவானின் அருட்பிரவாகம் அந்த இடத்தில் நிறைந்திருக்கிறது. நம்ம பார்த்துருக்கலாம். நம்ம வந்து ராயர் வந்து துங்கபத்ரா நதிக்கரை ஓரம் இருக்கக்கூடிய மாஞ்சாலம் கிராமத்துக்கு போயிடுறார். அங்கே போன உடனே அவர் என்ன பண்றாரு, பஞ்சமுகி அப்படின்னு ஒரு இடம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நீங்க போயிட்டு வந்திருப்பீங்க. அந்த இடத்துல ராகவேந்திர சுவாமிகளுக்கு பஞ்சமுகத்துடன் ஆஞ்சநேய பகவான் அருள் பாலித்த இடம்தான் பஞ்சமுகி அப்படின்னு சொல்லிட்டு mantralayam பக்கத்துல இருக்கு. அந்த இடத்துல போனா ஆஞ்சநேய பகவான் காட்சி கொடுத்த இடம்லாம் வந்து தரிசிக்கலாங்க. அப்ப gururajar அந்த இடத்தில் மாஞ்சாலம் கிராமத்தில் இருக்கும்போது தினமும் அந்த இடத்தில் பல காலம் தொடர்ந்து சென்று அந்த பஞ்சமுகியில் அமர்ந்து தியானித்திருக்கிறார், பிரார்த்தித்திருக்கிறார், தவம் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அந்த தவம் மேற்கொண்டிருந்த வேளையில் பார்த்தீங்கன்னா பஞ்சமுகத்துடன் ஆஞ்சநேய பகவான் அவருக்கு காட்சி அளித்த பிறகுதான் அவருடைய பிருந்தாவன பிரவேசம் அப்படிங்கிறது ஒன்று நடப்பதாக அவருடைய சச்சரிதத்திலே சொல்லப்பட்டு வருகிறது. அந்த மாதிரி மகா மகிமை புரிந்தவர் ஆஞ்சநேய பகவான். நிச்சயம் நீங்க எப்பொழுதெல்லாம் ஆஞ்சநேய பகவான் ஆலயத்திற்கு செல்கிறீர்களோ அப்போதெல்லாம் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளின் ஸ்லோகமான ஒன்று ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக அப்படின்னு சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனுவே அப்படிங்கிற ஸ்லோகத்தை சொல்லிட்டு ஆஞ்சநேய பகவானை பிரார்த்தியுங்கள். ஸ்ரீராம ஆஞ்சநேய கிருஷ்ண ஹயக்ரீவ லக்ஷ்மி நரசிம்மாய நமக. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் மீண்டும் சொல்கிறேன், அனைத்து விதமான அருளும் ஆசிகளும் கிடைக்கப்பெற்று நீங்கள் அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்பதனையே பிரார்த்தனைகளாக குருராஜருடைய பொற்பாத கமலங்களில் சமர்ப்பிக்கின்றோம்.
சீஷாரவிந்தம் திருமுடி தாமரை ராகவேந்திரா
மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.
சீஷாரவிந்தம் திருமுடி தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா. முகாரவிந்தம் திருமுகத்தாமரை ராகவேந்திரா sri raghavendra. முகாரவிந்தம் திருமுக.